நேயர்களே, புல்லட் ரயிலை விட நான்கு மடங்கு வேகம், அறுநூற்று நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் தூரம் கொண்ட அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் இருந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் நகருக்கு முப்பது நிமிட நேரத்தில் சென்றுவிட முடியும். மெட்ரோ ரயில் பெட்டி போன்ற மூடப்பட்ட ஹைபர் லூப் என்று அழைக்கப்படும் அதிவேக ரயில் மணிக்கு ஆயிரத்து இருநூற்றி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் திறன் படைத்தது. சான் பிரான்சிஸ்கோவில் இருந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் நகருக்கு விமானத்தில் செல்ல தொண்ணூறு நிமிடங்கள் ஆகிறது. இதே தூரத்தை அதிவேக ரயில் மூலம் செல்ல இரண்டு மணி நாற்பது நிமிடம் ஆகிறது. காரில் செல்லவோ ஐந்து மணி முப்பது நிமிடம் ஆகிறது. ஆனால் ஹைப்பர் லூப்பில் செல்வது என்றால் முப்பது நிமிடத்தில் சென்று விடலாம். இப்படி ஒரு பறக்கும் ரயில் திட்டத்தை அமெரிக்காவை சேர்ந்த மிகப்பெரிய தொழில் அதிபர் elon musk அறிவித்துள்ளார். இந்த அதிவேக ரயிலுக்காக மெட்ரோ ரயில் போன்று பூமிக்கு மேல் தூண்கள் அமைக்கப்பட்டு அதன் மீது விசேஷ தண்டவாளம் அமைக்கப்பட்டு அதன் மீது சூரிய ஒளி மூலம் இயங்கும் இந்த ரயில் ஓடும். இதில் ஒரு பெட்டி தான் இருக்கும். அதில் இருபத்தி எட்டு பேர் பயணம் செய்யலாம். முப்பது வினாடிக்கு ஒரு பெட்டி அனுப்பி கொண்டே இருக்கலாம். இந்த திட்டத்திற்கான மதிப்பீட்டு தொகை ஏறத்தாழ ஒரு கோடி ஆகும். இந்த திட்டத்தை நிறைவேற்ற தீவிர முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது.